ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன என்ற அத்தியாயத்தின் முடிவு பகுதி. ஈஸ்வர கிருபையால் விஞ்ஞான வளர்ச்சியானது ஆத்மீகத்துக்கும் கெடுதலை பண்ணாமல் இதுவரைக்கும் வேதத்தால் அன்றி தெரிந்து கொள்ள முடியாதிருந்த அத்வைத்தத்துக்கும் கிட்டே கிட்டே கொண்டு போவதாகவே மாடர்ன் சயின்ஸில் ஏற்பட்டிருக்கிறது. சயின்ஸில் ஆரம்பத்தில் பார்த்தால் உலகத்திலுள்ள வஸ்துக்கள் எல்லாம் வேறு வேறு என்றே நினைத்தார்கள். பிறகு எல்லாவற்றுக்கும் மூலமாக 72 எலிமெண்ட்டுகளே இருக்கின்றன என்று தீர்மானித்தார்கள். அந்த 72ம் தங்களுக்குள் ஒன்றுக்கொன்று பல தினுசில் சேருவதால் தான் இத்தனை கோடி வஸ்துக்களும் வந்தன என்றார்கள். அப்புறம் அட்டாமிக் சயின்ஸ், அதாவது அணு விஞ்ஞானம் என்பதில் ஆராய்ந்து கொண்டே போனதில் இந்த 72 பதார்த்தங்களுக்கும் மூலம் ஒன்றேதான், ஒரே எனர்ஜி அல்லது சக்தி தான் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆத்ம தத்துவத்தை விசாரித்து சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்கள் அந்த சத்தியம் அறிவுமயமானதே என்று சொல்லி இந்த அறிவுக்குள்ளேயே ஜட வஸ்துக்களை மட்டுமில்லாமல் அறிவோடு, அதாவது சைத்தன்யத்தோடு இருக்கப்பட்ட ஜீவாத்மாவையும் சேர்த்து அத்வைத்தமாகச் சொல்கிறார்கள். ஒரே எனர்ஜி என்றாலும் சரி, ஏக சைத்தன்யம் என்றாலும் சரி, விஞ்ஞானிகளும் ஞானிகளும் சொல்கிற அந்த ஒன்றேயான வஸ்து நமக்கு பிரத்யக்ஷத்தில் தெரியவில்லை. அதன் வேஷமான பல பல வஸ்துக்கள் தான் வேறே வேறே மாதிரி துவைத்தமாக தெரிகின்றன. இந்த துவைத்தமே சத்தியமானால் அதற்கு வேதத்தை பார்க்க வேண்டும் என்பதே இல்லை. நம்முடைய கண்ணுக்கும் புத்திக்கும் தெரிந்ததை சொல்ல வேதம் எதற்கு? நமக்கு தெரியாததாகவும் தெரிந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து நாம் போகக்கூடியதாகவும் கடைசியிலே முடிவான விஷயமாகவும் வேதம் ஒன்றை சொல்லுமானால் அதுதான் வேதங்கள் அத்தனைக்கும் முடிவான தாத்பரியம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி இருப்பது ஜீவாத்மா தன்னுடைய நிலையை பெற வேண்டுமானால் பரமாத்மாவில் அத்வைதமாக கரைந்து பிரம்மமாகிவிட வேண்டும் என்ற தத்துவம்தான்.
இத்துடன் வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன என்ற அத்தியாயம் முழுதும் நிறைவு பெற்றுவிட்டது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.